இதே ராகு பகவான் வந்து மகர ராசியிலிருந்து தசை நடந்துச்சுன்னா என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்பயுமே கண்டிப்பாக வெறும் தலையுடன் இருக்கக்கூடாது. தலையில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கேப்பு ஏதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணணும். இல்லை நம்ம வந்து பட தலப்பா கட்டுவோம்ல, அந்த மாதிரி கட்டிக்கணும். வீட்டில் வந்து பால் காய்ச்சும் போது பால் பொங்கின உடனே வந்து பாலை வந்து அடுப்பில் அணைய விடக்கூடாது. புனித நதிகளில் சென்று குளித்து விட்டு இறைவனை வழிபட வேண்டும். கண்டிப்பாக ராமேஸ்வர தீர்த்தத்தில் வழிபடணும். இல்லைன்னா சரி குளிக்கணும். இல்லை அப்படின்னா காசி தீர்த்தத்தில் நீராடணும். கங்கை நதியின் புனித தீர்த்தத்தை வெள்ளி சொம்பு ஊற்றி வச்சு அதில் வந்து மூடி வைக்கணும். வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபடலாம். புனித நீரினுடைய தண்ணீரை வந்து வீட்டில் தெளிக்கணும். வீட்டில் பசுமாடு வளர்ப்பது நல்லது. பசுவினுடைய கோமயத்தை வீடு முழுவதும் தெளித்து நீங்கள் பூஜை பண்ணிட்டு வர்றது நல்லது. அதே போல் குளிக்கும்போது சிறிது பால் தலையில் தெளிச்சுக்கிட்டு நீங்கள் குளிக்கணும். பரிகாரமாக எந்த கோயிலுக்கு செல்லணும் அப்படின்னா ஸ்ரீ Mookambika யை வளர்பிறை செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளை தரிசித்து சாதுகளுக்கு உணவு வஸ்திரம் வணங்கி வரும்பொழுது நல்லது. ராகு பகவான் வந்து கும்பராசியிலிருந்து தசை நடத்தும் போது என்ன பரிகாரமாக எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் அல்லது மனைவி மகள் நெற்றி சுட்டி கண்டிப்பாக அது அணையணும். அது வந்து ஒரு குறியீடாக சொல்லப்படக்கூடியது. இரவில் தூங்குவதற்கு முன்னே வெள்ளி டம்ளரில் வந்து பார்த்திங்கன்னா பால் சாப்பிடுவது ஒரு பரிகாரம். மிருகதங்கம் சம்பந்தமான எந்த ஒரு பொருளும் வீட்டிற்குள்ளே நீங்கள் வைக்கக்கூடாது. சிகரெட் குடிப்பவர்கள் வெள்ளி பைப்பில் வந்து நீங்கள் குடிக்கலாம். அது வந்து ஒரு செயின் ஸ்மோக்கராக இருக்கிறவங்க. தாய் தந்தையுடன் மதிப்புடன் நடத்தப்பட வேண்டும். தெற்கு அல்லது மேற்கு பார்த்த வீடுங்கிறது ஆகாது. வெளியில் சிறிய துண்டு செங்கல் வந்து நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. வெளியில் ஏதாவது ஒரு பொருட்டுக்கு அது மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு செங்கல் வைக்கலாம். எவர் சில்வர் பாத்திரங்களை இலவசமாக வாங்கக்கூடாது. திருமணத்திற்கு வந்து உதவிகள் செய்யலாம். வீட்டில் சரஸ்வதி படத்திற்கு முன்னு பூஜை செய்யலாம். சரஸ்வதி படம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் வச்சிருக்கணும். கால் ஊனமானவர்கள் மற்றும் விதவைகள், கர்ப்பிணி உதவிகளோ கர்ப்பிணிகளுக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டும். செல்ல வேண்டிய ஆலயம் எடுத்தோம்னா திருச்செங்கோடு மலை மீது உள்ள நாகநாத சுவாமி ஆதிசேஷனுக்கு பாலபிஷேகம் செய்து வணங்கி வரும்பொழுது நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ராகு பகவான் வந்து மீனராசியிலிருந்து தசை நடந்துச்சுன்னா என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளி யானை பொம்மை வீட்டில் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தலாம். வீட்டில் உள்ள அறைகளின் தென்மேற்கு மூலையில் ஒரு அறையை வந்து இருட்டாக வச்சிருக்கணும் என்று சொல்லப்படுகிறது சொல்லப்படுகிறது. நாட்டு சர்க்கரையை வந்து மூக்குப்பொடி இருக்கக்கூடிய மட்டுவில் வைத்து கட்டி தூங்கும்போது க அதாவது கட்டிலுக்கு தேலை கீழே வச்சுக்க சொல்லி சொல்கிறாங்க. விநாயகமூர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அர்ச்சனை செய்வது கண்டினியூஸாக வழக்கமாக வச்சுக்கணும். யானைக்கு கரும்பும் பழமும் கொடுத்து ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். படுக்கைக்கு அறையில் அதாவது பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா யானை பொம்மை, குதிரை பொம்மை, ஈயக்குண்டு, சிகப்பு சந்தனக்கட்டை, கத்தி, பவழம் இவைகள்லாம் வைத்திருப்பது நல்லதாக சொல்லப்படக்கூடியது. அதே மாதிரி இளநீர், சந்தனம், மஞ்சள், கிழங்கு இதெல்லாம் நீங்கள் தானமாக கொடுக்கணும். சாதுக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்வது ஒரு விசேஷம். பரிகாரமாக எடுத்தோம் அப்படின்னா காளகஸ்தி பாதாள கணபதியை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பாக சொல்லப்படக்கூடியது. கோயில் குளத்தில் வந்து இளநீர், சந்தனம், மஞ்சள், கிழங்கு முதலியன இதெல்லாம் வந்து கோயில்.